10 மொழிகளில் 3D தொழில்நுட்பத்தில் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கக்கூடிய, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய Surya வுடைய kanguva திரைப்படத்தின் ட்ரைலர் எஸ் இன்னைக்கு ஃபைனலி ரிலீஸ் ஆயிடுச்சு. சர்ப்ரைசிங்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சிறுத்தை சிவாவோட டைரக்ஷனில் உருவாகிட்டு இருக்கிற இந்த திரைப்படம் தான் Surya வுடைய கரியர்லேயே இது வரைக்கும் அதிக பட்ஜெட்டில் உருவாகக்கூடிய திரைப்படம்னு சொல்றாங்க. அக்டோபர் 10ஆம் தேதி, அதாவது 10/10/2024 அன்று இந்த திரைப்படம் தியேட்டர்ஸ்ல ரொம்ப பிரம்மாண்டமா பல மொழிகளில் 3D தொழில்நுட்பத்தில் வெளியாக போகுது அப்படின்றத ட்ரைலரோட எண்ணில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி, படத்தோட ட்ரைலர் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓபன் பண்ணும்போதே ரொம்ப ரம்மியமான எழில் கொஞ்சக்கூடிய ஒரு தீவு ஒன்று காட்டுறாங்க. அந்த தீவை காட்டும் போதே பேக்ரவுண்ட்ல ஒருத்தரோட வாய்ஸ் கேக்குது, நம்ம வாழக்கூடிய இந்த தீவுக்கு பின்னாடி பல கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிதான் ட்ரைலருக்குள்ளே போறாங்க. அதே மாதிரி Surya அவர்களை முதல்ல காட்டல, படத்தினுடைய வில்லனான பாபி தியோல் அவர் தான் முதல்ல காட்டுறாங்க. ஒரு ஈவு இறக்கமே இல்லாத மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு கோர வில்லனா பாபி தியோலை காமிச்சிருக்காங்க. அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை ட்ரைலர்ல காட்டும் போதெல்லாம் பெரும்பாலும் வந்து மனித எலும்புக்கூடுகள் அங்கங்க இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு காட்சியில கைகள் துண்டு துண்டா வெட்டப்பட்டு கடல்ல மிதக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. சோ மக்களை அடிச்சு கொன்னு அவங்கள்ட்ட இருக்கிற காசு பணத்தை புடுங்கி கொள்ளையடிச்சு அதுல வாழக்கூடிய ஒரு கோரமான மிருகமான ஒரு கேரக்டர்ல பாபி தியோல் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சோ அவருக்கு ஒரு சில டைலாக்ஸ் தான் இருக்கு, ஆனா ரொம்ப சூப்பராகவே இருக்காரு அந்த கேரக்டர்ல பாக்குறதுக்கு. அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த டப்பிங் வாய்ஸும் நல்லாவே செட் ஆகுது. சோ இந்த பக்கம் அப்படியே ஒரு கோர வில்லன் இருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அந்த கோர வில்லன் கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு போராடி மீட்கிறதுக்கு ஒரு வீரன் வேணும் இல்லையா? அந்த வீரனா தான் நம்ம நடிப்பின் நாயகன் Surya இந்த படத்துல இருக்காரு. ட்ரைலரோட ஒரு ஷாட்ல 10 சொட்டு சொட்டி முடிக்கிறதுக்குள்ள இங்க kanguva வந்தாகணும் அப்படின்னு சொல்லி தான் Surya வுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. எஸ், அவங்களுடைய மீட்பாளரா, அதாவது அவங்களுடைய ஒரே ஒரு ரே ஆஃப் ஹோப்பா, ஒரே நம்பிக்கை ஒளியா இருக்கக்கூடிய Surya வை தான் படத்துல அந்த கேரக்டர் வந்து வடிவமைச்சிருக்காங்க. சோ Surya வும் வந்து மக்களை ஒருங்கிணைச்சு எப்படி அந்த ட்ரைபல் கம்யூனிட்டி பழங்குடியின சமூகத்தினரை ஒன்றிணைச்சு எப்படி பாபி தியோலுக்கு எதிராக போர் தொடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் படத்தினுடைய கதை இருக்கும் அப்படின்னு ட்ரைலர் வச்சு ஓரளவு கெஸ் பண்ண முடியுது. பாபி தியோல் மக்களை எப்படி கொன்று குவிக்கிறார் அப்படின்றதுக்கு பல்வேறு காட்சிகள் வச்சிருக்காங்க. அங்கங்க தீ மூட்டி விட்டுறது, தீயில மக்கள் எரிஞ்சு சாகிறது, Surya மக்களை அரவணைச்சு பாதுகாக்கிறது, மக்களை ஒருங்கிணைக்கிறதுன்னு ஒரு அரசனுக்கான பண்புல ஒரு அரசனுக்கான கேரக்டர்ல Surya அவர்கள் பக்காவா பொருந்தி போறாரு. அந்த டயலாக் மாடுலேஷன், அந்த உடம்பை ஏத்தி இருக்கிறது, அந்த முடி, உடம்புல குத்தி இருக்கக்கூடிய அந்த பச்சைன்னு அந்த கேரக்டரா கிட்டத்தட்ட kanguva Surya ஸ்கிரீன்ல கம்பீரமா நிக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ட்ரைலர்ல Surya பாபி தியோல், அதாவது இந்த ஹீரோ வில்லன் காம்பினேஷன் தாண்டி ஒரு ஆங்கிலேயர் ஒருத்தர் கேரக்டர் வந்து மெயினா காட்டுறாங்க. சோ அவரும் வந்து தலையில கிரீடம்லாம் மாட்டிட்டு ஒரு ஷாட்ல பின்னாடி தலைகள்லாம் கொய்யப்பட்டு அந்த ஒரு கம்புல மாட்டிருக்க மாதிரி காட்டுறதை பார்க்கும்போது பாபி தியோலும் வெள்ளக்காரங்களும் சேர்ந்து Surya வை தாக்க போறாங்களா, அல்லது Surya இந்த பக்கம் தன்னுடைய கம்யூனிட்டியிலே இருந்துகிட்டே மக்களை கொடூரமா கொல்லக்கூடிய, அல்லது எங்கிருந்தோ வந்து தன்னுடைய மக்களை ஆள துடிக்கின்ற பாபி தியோலையும் இன்னொரு பக்கம் தங்களை கொஞ்சம் கொஞ்சமா ஆள நினைக்கிற அந்த ஆங்கிலேயரையும் எப்படி தனி ஆள நின்று தன்னுடைய மக்களோட போராடி ஜெயிக்கிறார் அப்படின்றதான் படத்தோட கதையா இருக்குமோ அப்படின்னு ஓரளவு கெஸ் பண்ண முடியுது. இதை தாண்டி படத்துல தங்க நாணயம் மாதிரி ஒரு வட்டமா கோல்டுல இருக்கிற ஒரு விஷயத்தை மெயினா காட்டுறாங்க. ஒரு போட்ல ஒரு காட்சியில பாத்தீங்கன்னா கையில அதை ஒருத்தர் எண்ணிட்டு இருக்காரு. அங்க வெட்டப்பட்ட கைகளை அப்படியே அவங்க மூட்டையா இழுத்துட்டு போறாங்க. மக்கள் கிட்ட இருந்து அவங்களோட கைகளை வெட்டி அவங்க கையில இருக்கிற பணத்தை அந்த மாதிரி தங்க நகையை கொள்ளையடிச்சிட்டு போறதை அப்படி காட்டியிருக்காங்களா, அல்லது படத்துல வரக்கூடிய வேற ஏதாவது முக்கியமான முத்திரையா அப்படின்றத நம்ம படத்துல தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பாபி தியோல், Surya மற்றும் அந்த ஆங்கிலேயர் அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேரையும் மெயினா வச்சு தான் அந்த ட்ரைலர் வந்து எடுத்திருக்காங்க, கட் பண்ணிருக்காங்க.
இவங்களை தாண்டி வெகு ஒரு சில கேரக்டர்ஸ் மட்டும் தான் அந்த ட்ரெய்லர் நம்மளால பார்க்க முடியுது. நடிகர் கருணாஸ் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு அப்படின்னு தெரியுது. படத்துடைய கதாநாயகியான திஷா பத்தானி அவங்களை எங்கேயுமே காட்டல. அவங்க நிகழ்காலத்துல நடக்கக்கூடிய கதையில ஹீரோயினா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆமா, நிகழ்காலத்துக்கும் கடந்த காலத்துக்குமான டைம் லைன் கதை தான் இந்த kanguva திரைப்படம் அப்படின்றது படத்தோட போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ண டைம்லயே நமக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா இந்த ட்ரெய்லர் முழுக்க முழுக்க பழங்காலத்துல பிளாஷ்பேக் காட்சிகளை நடக்கக்கூடிய அந்த ட்ரைபல் கம்யூனிட்டிக்குள்ள நடக்கிற சண்டையை மட்டுமே தான் பயன்படுத்தி அந்த ட்ரெய்லர் கட் பண்ணிருக்காங்க. அப்படின்னா நிகழ்காலத்துல வரக்கூடிய Surya, அந்த நிகழ்காலத்துல வரக்கூடிய காட்சிகள் தான் படத்துல சர்ப்ரைசிங்கா இருக்க போதா, அல்லது அது கொஞ்ச நேரம் காமிச்சிட்டு கம்ப்ளீட்டா இதை தான் காட்ட போறாங்களா? ஏன்னா செகண்ட் பார்ட் வேற படத்துக்கு இருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ அதனால ஃபர்ஸ்ட் பார்ட்ல இதெல்லாம் தான் கம்ப்ளீட்டா வரப்போதா, திஷா பத்தானி வந்து செகண்ட் பார்ட்ல தான் வருவாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். kanguva ட்ரெய்லர்ல நம்மளாம் எதிர்பார்க்காத இன்னொரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. என்ன அப்படின்னா Surya karthi அண்ணனையும் தம்பியும் எப்பப்ப ஆன் ஸ்கிரீன்ல ஒன்னா பார்ப்போம் அப்படின்ற அந்த ஆவல் எல்லாருக்குமே இருந்துச்சு. ரோலெக்ஸ் டில்லி, அதாவது எல்சியூல வரக்கூடிய அந்த ரெண்டு கேரக்டர்ஸை கைதி 2லயோ அல்லது ரோலெக்ஸை ஒரு ஸ்டாண்டலோன் படமா பண்ணும்போது நம்ம பாத்துடலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அது எப்ப நடக்கும் அப்படின்றது தெரியல. ஆனா அதுக்கு முன்னாடியே அதை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்காரு சிறுத்தை சிவா. எஸ், kanguva திரைப்படத்துல அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்ல பார்ட் 2க்கான லீடுல karthi ஒரு முக்கியமான கேமியோ கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்றது ஆல்ரெடி வந்த நியூஸ் தான். நமக்கு கடைசி நேரத்தில் அந்த காட்சிகள் எடுத்து படத்துல சேர்த்திருக்காங்க. சோ ட்ரெய்லரோட எண்டில் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீரர் குதிரையில வர்றதை அப்படி பிளரா காமிச்சிருப்பாங்க. அதாவது காட்சி மங்களா தெரியும், அதை Surya எமோஷனலா பாக்குற மாதிரி வச்சிருப்பாங்க. அது வேற யாரும் இல்ல, ஆக்டர் karthi தான். எஸ், எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி அண்ணன் Surya வும் தம்பி karthi யும் ஃபைனலா ஒரு திரைப்படத்துல இணைந்து நடிச்சிருக்காங்க. அதுல karthi இந்த அண்ணன் Surya வுக்காக kanguva திரைப்படத்துல கேமியோ பண்ணிருக்காரு. பார்ட் 2ல மேபி karthi யோட கேரக்டர் பெருசா இருக்குமா அல்லது இந்த பார்ட் 1ல வரக்கூடிய கேமியோ மட்டும் தான் அவர் அண்ணனுக்காக பண்ணி கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். சிறுத்தை சிவா கிட்ட இருந்து கண்டிப்பா யாரும் இப்படி ஒரு மேக்கிங் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. மேக்கிங்ல அவ்வளோ கிராண்டா இருக்கு ட்ரெய்லர் பாக்குறதுக்கு. முக்கியமா படத்தினுடைய வசனங்களை பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா இப்ப ரீசெண்டா வரக்கூடிய படங்கள்ல வசனங்கள் தான் பெரும்பாலும் படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸா இருக்கு. அந்த வகையில kanguva திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர்ல ஒரு சில வசனங்கள் இடம்பெற்றிருந்தாலும் அந்த வசனங்கள் அவ்வளோ ஷார்ப்பா அவ்வளோ பயங்கரமா இருக்கு. எழுதியது பாடலாசிரியர் மதன் கார்கி. தெலுங்குல எடுக்கப்படக்கூடிய திரைப்படங்கள் பாகுபலி, நானி மாதிரியான திரைப்படங்களுக்கு இங்க தமிழ்ல அவர் தான் வசனம் எழுதுவாரு. சிறுத்தை சிவா மதன் கார்கிக்கு இந்த திரைப்படத்துல வசனம் எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. வசனங்கள் வேற மாதிரி இருக்கு. அதுவும் முக்கியமா ஒரு இடத்துல அறுபட்ட என் சிரம் மண் உருண்டாலும் உருளும், முன் நெற்றியும் முழங்காலும் மண் தோடா மண்டியிடா அப்படின்னு கத்துறாரு Surya. அதாவது வெட்டப்பட்ட என்னோட தலை மண்ணில் கிடந்து உருளலாம், ஆனா அந்த உருள்ற தலையில கூட என்னோட நெத்தி வந்து தரையில படாது, வெட்டப்பட்ட என்னோட உடம்புல முழங்காலும் மண்டியிடாது, உன்னை நான் தலை வணங்கவும் மாட்டேன் மண்டியிடவும் மாட்டேன், என்னோட உயிரே போனாலும் அப்படின்றத ரொம்ப அழகா ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல புரியுற மாதிரி ரொம்ப சூப்பரா எழுதி கொடுத்திருக்காரு. ஸோ பாகுபலி படம்லாம் பார்க்கும்போது எப்படி அவங்க பேச பேச நமக்கு வெறி ஏறுமோ அதே மாதிரி kanguva திரைப்படத்திலையும் மதன் கார்கியோட வசனங்கள் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. அடுத்ததா dsp Devi Sri Prasad அவர் மியூசிக் அப்படின்னு சொன்னோன்னே சரி கமா பதனிசா அப்படின்னு போட்டு எதுவும் பண்ணி வச்சிருவாரோ அப்படின்னு நம்ம பயந்தா வேற மாதிரி ஒரு மியூசிக் கொடுத்திருக்காருங்க. அதுவும் ஒரு இடத்துல தலைவனே அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு எமோஷனல் சீன்லலாம் பிஜிஎம் ட்ரெய்லர்ல கேட்கும் போதே அவ்வளோ எமோஷனலா ஹிட் ஆகுது நமக்கு. கண்டிப்பா படத்துல டிஎஸ்பியோட மியூசிக் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
எமோஷனல் காட்சிகள், சென்டிமெண்ட் சீன்ஸ் எல்லாமே படத்துல கண்டிப்பா பார்க்குற ரசிகர்களுக்கு வேற மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ட்ரைலர் பார்க்கும்போதே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் வெற்றி, பல படங்கள்ல சிறுத்தை சிவா கூட ஒர்க் பண்ண அவரே தான் இந்த திரைப்படத்துல கண்டிப்பா cinematography one of the major plus சொல்லணும். ஏன்னா ஒரு மேஜர் கம்யூனிட்டி ஆர்ட் டைரக்ஷன்ல ரீக்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றப்போ அதை மேக்கிங்ல இவங்க எப்படி கொண்டு வர போறாங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய சவாலா இருந்திருக்கும். அது அவ்வளோ அழகா பண்ணிருக்காங்கன்றது ட்ரைலர்லேயே தெரியுது. அந்த ரம்யம் கொஞ்சம் எழில் அழகா அந்த காட்டை காட்டுறதா இருக்கட்டும், அந்த ஐலாண்ட லாங் ஷாட்ல, அதுக்கப்புறம் அந்த நெருப்பு பத்தி எரியக்கூடிய இடங்களை காட்டுறதா இருக்கட்டும், அந்த காடுகளை படம் பிடிச்ச விதமா இருக்கட்டும், சண்டை காட்சிகளை படம் பிடிச்ச விதமா இருக்கட்டும், மனிதர்களை காட்டுற விதமா இருக்கட்டும், அவ்வளோ சூப்பரா சினிமோட்டோகிராஃபியில வெற்றி பின்னி படல் எடுத்திருக்காரு. கண்டிப்பா அவருடைய சினிமோகிராஃபிக்கு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லா இருக்கும் அப்படின்றது தெரியுது. அடுத்ததா படத்துல stunt director Supreme Sundar action காட்சிகள்லாம் வேற மாதிரி வடிவமைச்சிருக்காரு. ஒரு சில காட்சிகள் தான் ட்ரைலர்ல காட்டியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு சில காட்சிகளை எப்பா வேற மாதிரி இருக்கேப்பா இது அப்படின்னு நம்மளே சொல்ல வச்சிருக்காங்க. சோ பாகுபலி மாதிரியான மற்ற மொழிகள் எடுக்கப்பட்ட திரைப்படங்களுடைய மேக்கிங், வசனம் அண்ட் அதுல இடம்பெறக்கூடிய காட்சிகள், போர் காட்சிகள் இதெல்லாம் பார்த்து நம்ம வாய்ப்பு இருந்திருப்போம் இல்லையா? அதுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற வகையில இல்லைங்க, அதை விட ஒரு படி மேலேயே போய் ஹாலிவுட் தரத்துல ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க சிறுத்தை சிவா அண்ட் அவருடைய டீம். படத்துக்கு ஏன் இவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றது கண்டிப்பா மேக்கிங் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். சிஜி ஒர்க் அவ்வளோ பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. மேக்கிங்ல அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டம் இருக்கு. அந்த கிராண்ட்னஸ்க்காக தான் இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க. படத்தினுடைய தயாரிப்பாளர்ல இருந்து படம் சம்பந்தப்பட்ட யாரா இருந்தாலும் படத்தை பத்தி பேசும்போது kanguva திரைப்படம் எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்றத நாங்க சொல்லி உங்களுக்கு புரியாது. படம் வரும்போது வேற எந்த படமும் நிக்க கூட நிக்காது, படம் பிளாஸ்ட் தான் பிச்சுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஏன் அவ்வளவு கான்பிடண்டா சொன்னாங்க அப்படின்றத ட்ரெய்லர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எஸ், தமிழ் சினிமாவினுடைய மிகப்பெரிய பாய்ச்சலா இந்த kanguva திரைப்படம் இருக்கும் அப்படின்றது ட்ரைலர் பார்க்கும்போது நம்மளால கெஸ் பண்ண முடியுது. ஸ்கிரீன் பிளே, ரைட்டிங் ப்ராப்பரா இருந்துச்சு, கதை ப்ராப்பரா மக்கள் மனசுல உட்கார அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா kanguva திரைப்படம் ஷோர் ஷாட் திரைப்படமா இருக்கும். 1000 கோடி கிட்ட வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட ப்ரொடியூசர் இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. மேக்கிங் பார்த்தா அதெல்லாம் அசால்ட்டா பண்ணிரும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் ஃபீல் ஆகுது. ஏன்னா 10 மொழிகள் வேற ரிலீஸ் ஆக போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத. Surya வுடைய அந்த kanguva படத்தோட ட்ரைலரை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா ட்ரைலர் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களுடைய அந்த கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் அழுத்திடுங்க.